வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். இப்போ ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, அவர் படிச்சிருக்கிறாரு, அந்த படிப்புக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிறது கிடைக்கல, அவருக்கு ஏதோ ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. எதனால அப்படிங்கிறது சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்னங்கள், அந்த ஜாதகருக்கு மிதுன லக்னம், கன்னியா லக்னம், மீன லக்னம், Dhanusu லக்னம், இந்த நாலு லக்னங்கள் போகும்போது படித்த படிப்பிற்கு வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையாது அப்படிங்கிறத சொல்லலாம். நாம அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். எனக்கு தகுதியான, அதாவது நான் இந்த இது படிச்சிருக்கேன், அந்த தகுதிக்கு வேலைங்கிறது எனக்கு கிடைக்கல, பட் ஏதோ ஒரு வேலை எனக்கு கிடைச்சிருக்கு, அதுல திருப்தி. ஏன் கிடைக்கல அப்படிங்கிற கேள்விதான். ஏஎல்பியில இவங்களுக்கு சில லக்னங்கள் போகும்போது அதிகமாக செலவு பண்ணி படிக்க வேண்டாம் அப்படிங்கறதே தெள்ள தெளிவாக பெற்றோர்கள்ட்ட கூறுறோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி வேலை அமையாது. சிஏ படிச்சிருப்பாரு, ஆனா வேற இடத்துலயோ ஏதோ வேலை பார்ப்பாரு, நிறைந்த வருமானம் கிடைக்குமானா நிறைந்த வருமானம்ங்கிறது கிடைக்கும். ஆனா வேலை அவர் படிச்ச படிப்புக்கும் அதற்கும் சம்பந்தமே இருக்காது. வருமானம் மட்டும் மிக சிறப்பாக இருக்கும். அந்த வேலையில அவர் பயணம் பண்ணுவாரு. உண்மையிலேயே நடந்திருக்குதானா நடந்திருக்குது. நிறைய நண்பர்களுக்கு நாங்க பார்த்தது, இங்க பார்த்ததுல நாங்க சொன்னதுல இங்க நடக்கிறத மட்டும்தான் நான் இல்லை, நாங்க எல்லாருமே இந்த இடத்துல வெளிப்படுத்துறோம் அப்படிங்கறத சொல்லிக்கிறோம். எந்த லக்னக்காரங்களுக்கு படித்த படிப்பிற்கு வேலை யாருக்கு கிடைக்கும், அவர்களை வந்து மேற்கொண்டு அந்த படிப்பு படிக்க வைக்கலாமா? ஏன்னா படிப்புக்காக செலவு பண்ணிட்டு கடன் படக்கூடிய நண்பர்கள் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. படிப்பு படிக்க வச்சுட்டாங்க, அந்த படிப்பு அந்த பொண்ணு படிச்சு அதோட கல்யாணம் கழிஞ்சு அதற்கு குழந்தை அப்படிங்கிறது பிறந்துருச்சு. ஆனா இன்னும் அந்த படித்த கல்வி கடனை இன்னும் அந்த பெற்றோர்கள் அடைத்து கொண்டு இருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய வருத்தம் அது. அவங்க படிச்சுட்டு போயிருவாங்க, ஆனா அந்த கடன் அந்த பெற்றோர்களுக்கு இன்னும் சுமையாகவே தான் இருக்குது. அவங்க கூட அதை அடைக்க முடியல. அப்போ அவங்கள்ட்ட சொன்னது தகுந்த காலகட்டத்துல இதை செய்யலாமா கூடாதா அப்படிங்கறத தெரிந்து செய்வது சிறப்பு அப்படிங்கறத அந்த பெற்றோர்களுக்கு நாங்க சொன்ன அறிவுரை. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு சொல்லுவாங்க. முடிந்து போன கதை. இதை ஏன் இதுல சொல்றோம் அப்படின்னா, பெற்றோர்கள் இனியாவது நம்ம குழந்தைகள் படிக்கிறாங்க, தகுந்த கல்விதானா, இது அவங்களுக்கு சரி வருமா, இந்த கல்வியினால தொடர்ந்து அவங்கள படிக்க முடியுமா, அதுல வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு ஒரு செயல் செய்வது, ஒரு இடத்துல அவங்கள படிக்கிறதுக்கு விடுறது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். ஒரு நண்பர் கேட்டாங்க, என்னதான் பண்ணாலுமே மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாங்க. நான் கேட்டேன், ஏன் நிம்மதியை நீங்க தேடி போறீங்க, நிம்மதி உங்களுக்கு தானாவே வருமே அப்படின்னு. நான் எவ்வளோ அமைதியா இருந்தாலுமே ஏதாட்டி ஒரு டென்ஷன் என்னை சுத்தி பயணம் பண்ணிட்டே இருக்குது அப்படின்னு தான் அவர் சொன்ன பதில். நான் முதல் கேள்வி, வேலை வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனா நீங்க தான் அந்த வேலையை வந்து முதன்மையாக எடுத்து செய்யறீங்கன்னு ஒரு எண்ணம் இருக்குது, அந்த எண்ணத்தை முதல்ல மாத்துங்க அப்படின்னு. ஆமா, இல்லைன்னா அந்த வேலையை அவங்க அடுத்தவங்க செய்ய மாட்டாங்க, நான் இல்லைன்னா அந்த வேலையே நடக்காது அப்படின்னாங்க. அதெல்லாம் கிடையாது, வேலையோட தன்மை அப்படிங்கிறது அங்க நல்லா இருக்குது, நீங்க தான் வேலையில அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாக அனுபவிக்கிறீங்க.
நான் போனா தான் இங்கே சுவிட்ச் எரியும், லைட் எரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி குடும்பத்தை நினைச்சு அதிகமாக டென்ஷன் ஆகுறீங்க. வருமானத்தை நினைச்சு அதிகமான அழுத்தம், பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது. வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வருமானம் உங்களுக்கு தேவையானது, போதுமானதாக இருக்குது. ஆனா அந்த வருமானத்தை நினைச்சு உங்களுக்கு சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி குடும்பத்தை நினைச்சு அதிகமாக கவலைப்படுறீங்க. அதுதான் உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்கிறது அப்படிங்கிறது சொல்லலாம். அதனால உங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிறது அங்க அதிகமாக காமிக்குது. ஏன் தூக்கத்தை கெடுக்கிறீங்க? தூக்கத்தை கெடுத்து ஏன் வேலை பார்ப்பானே, அதனால வருமானம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குமா அப்படிங்கிறத சொன்னோம். உண்மையிலேயே அதுதான் அப்படின்னாங்க. இதையெல்லாம் விடுங்க, ரிலாக்ஸா இருங்க, ஒரு வாரம் வெளியில போயிட்டு வாங்க. உங்க வேலைகள், உங்கள் சார்ந்த செயல்கள் அங்க நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அதை யாரும் தடை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. என் மன அழுத்தத்தை நானாகத்தான் பெருக்கிக் கொள்கிறேன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொன்னேன். அவர் வந்து அதை கொஞ்சம் உணர்ந்தாரு. அதற்கப்புறம் சொன்னது அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறத படிங்க, கண்டிப்பாக உங்களால உணர முடியும். என் மன அழுத்தத்திற்கு நான் தான் காரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வரேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதை ஏன் இந்த இடத்துல சொல்றோம்னா, நமக்கும் ப்ரெஷர், டென்ஷன் எல்லாமே இருக்கும். டென்ஷன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஓகேங்களா? எல்லாருமே நிம்மதியா வாழ முடியுமானா வாழ முடியாது. நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய எண்ணம், இதுதான் என்னுடைய அழுத்தத்திற்கு காரணம். நான் எதனால டென்ஷனா, எதையோ நான் சாதிக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த சாதிக்கணுங்கிற வெறியில தான், இல்லைன்னா அதை நிறைவேற்றி காட்டணும் அப்படிங்கிற வெறியில தான் என்னுடைய அழுத்தம் ஜாஸ்தி ஆகுது. இது எல்லாமே அவருடைய பேராசைன்னு சொல்ல முடியாது, ஆசையின் காரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ணேன். அந்த ஜாதகரும் அதை ஏற்றுக்கொண்டார். பர்ஃபெக்ட் அப்படிங்கறத நீங்க நினைக்காதீங்க, அது தானாகவே இருக்கும். அதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டாம், நிரூபிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்பல்சரி கிடையாது அப்படிங்கறத அவருக்கு உணர்த்தியது. நீங்க விட்டாலும் அந்த வருமானமும் அந்த தொழிலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது இங்க நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு நம்ம சொன்ன பரிவுரை. மன அழுத்தம் யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக உங்களுடைய அழுத்தத்திற்கு காரணம் யாரு, நீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. நன்றி.